நம்ம இப்போ அடுத்த சவாரி வந்து திருத்துறைப்பூண்டிலேருந்து அச்சராம்பாக்கம் போகிறோம். மேல்மருவத்தூருக்கு முதல் ஸ்டாப் இருக்குது, அந்த ஊருக்கு போகிறோம். அது திருத்துறைப்பூண்டி ரயில்வே ஸ்டேஷனில் நிப்பாட்டி வச்சுருக்கேன். நம்ம கூட மோகன் பஸ் வந்து ஏற்ற வருது. அடுத்த வீடியோவில் மோகன் பஸ் வரும் பாருங்க.
நம்மளோட மோகன் பஸ்ஸும் ஏற்றுது. மோகன் பஸ் நம்ம வண்டியும் பின்னாடி கிடக்கு நம்ம வண்டி. கும்பகோணம் அணக்கரை.
கும்பகோணத்துலேருந்து சேத்தியாத்தோப்பு போய் வர பைபாஸில் சரியான பனிங்க. 2-3 இடத்துல சரி கெட்ட பனி. அதுலேருந்து எடுத்தேன் வீடியோ. ஆனால் முன்னாடி போகிற பஸ்ஸை பார்த்து மோகன் பஸ் போகுது, சுத்தமாக தெரியல பாருங்கள்.
வந்தாச்சு அச்சரக்கம் பக்கம். இல்லை பட்டோட்ட வண்டியெல்லாம் கிடக்க வரிசையாக. இப்போ தான் வந்தோம்மா. காலைல 5 மணி ஆகுது, 5:30 ஆகுது. இந்த கோயில் என்ன ஸ்பெஷலுங்க, மலையில் இருக்குங்க மாதா கோயில். நான் இப்போ தான் பார்க்குறேன். இருக்கு பாருங்க, இயேசுநாதர் அங்கே இருக்கிற. எல்லாம் நடந்து போயிட்டு வராங்க, வழி இருக்குது. எல்லாம் நடந்து நடந்து போயிட்டு வராங்க. நம்ம சிவராத்திரி கொண்டாடுற மணிக்கு அவங்க ஒரு 4-5 கோயில் போவாங்க இருக்கு. இது மணிக்கு நல்லா இருக்கு இடம்.
அச்சராம்பாக்கம் கோயிலெல்லாம் பார்த்துட்டு திருப்பி வில்லியனூர் பாண்டிச்சேரி போகிறதுக்கு வெண்ணாங்கப்பட்டு வழியால் வரோம். வெண்ணாங்கப்பட்டு மரக்காணம் வழியால் ரிட்டன் வரோம். இது அந்த ஏரியாவில் உள்ள எடுத்த வீடியோ தான் அது. அடுத்து வில்லியனூர் வந்துட்டோம். இது வந்துட்டு வில்லியனூர் புனித மாதா அன்னை மாதா ஆலயங்க. வந்தாச்சு இங்கே. இடம்லாம் சூப்பராக இருக்குது. இங்கே தான் போட்டு எல்லாம் மதியம் சாப்பாடு.
கடைசியாக பாண்டிச்சேரி பீச்சுக்கு வந்தாச்சுங்க. ரெண்டு வண்டியும் நிப்பாட்டியாச்சு பார்க்கிங்கில். நிப்பாட்டிட்டு பீச் இருக்கு, போய் பார்ப்போம். பாலம் உடஞ்சிருக்கு, உடஞ்ச பாலம் தான். என்ன வச்சு வச்சுருக்காங்க, ஊருக்கு ரொம்ப டேமேஜாக இருக்குது. உடஞ்ச பாலம், உடஞ்ச பாலத்தை சுற்றி ஃபாரினர்ஸ்.
இதோட ரிட்டன் ஊருக்கு கிளம்பியாச்சுங்க. பாண்டிச்சேரி முடிச்சுட்டு ரிட்டன் ஊருக்கு தான். வேறு எங்கேயும் போகல. சிதம்பரம் கோயிலுக்கு போனோங்க, அதை வீடியோ எடுக்கலை.